நான் மனசாட்சியாக சொல்கிறேன், அம்மா மீது ஆணையாக சொல்கிறேன், நான் எந்த தவறான கருத்தையும் சித்தரித்து பேசவும் இல்லை. இது வரைக்கும் என் வாயிலிருந்து வந்த கருத்துக்கள் எல்லாமே நான் உண்மை தான் பேசியிருக்கிறேன். என்னுடைய தயாரிப்பாளர்கள் எல்லாம் மிக சாதாரணமான ஒரு விவசாயிகள் தான், பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கிடையாது. நாளை காலை ரிலீஸ் ஆக போகுது படம். அப்படி ரிலீஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலை எல்லாருமே எங்களை கைவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம்? என்னுடைய தயாரிப்பாளர்கள் எல்லாம் மிக சாதாரணமான ஒரு விவசாயிகள் தான், பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கிடையாது. ஒரு பொருள் செலவில் கஷ்டப்பட்டு அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்தை எடுத்து இந்த பொருள் செலவில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட இது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்காது. நாளை காலை ரிலீஸ் ஆக போகுது படம். அப்படி ரிலீஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலை எல்லாருமே எங்களை கைவிட்டால் நாங்கள் என்ன செய்யறது?
திரையரங்கு உரிமையாளர்கள் பின்வாங்கிட்டாங்களா சார் மிரட்டல் அடுத்து?
கண்டிப்பாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா? அவங்க நினைக்கிறது கரெக்டு தான். ஸோ அவங்களுக்கு அவங்க அச்சுறுத்தலை போக்கும் வகையில் நல்ல ஒரு நாளில் நாங்கள் திரையிடலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
அவங்க போலீஸ் பாதுகாப்பை திரையரங்கு உரிமையாளர்கள் டைரக்டா கேட்கலாம் இல்லைங்க?
தமிழகம் முழுவதும் பரவலா
படமே ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்றதுக்கு பதிலாக போலீஸ் பாதுகாப்பு கேட்டு அவங்க ரிலீஸ் பண்ணலாம்ல?
கண்டிப்பாக அதுக்காக தான் அதுக்காக தான் எங்களுக்கு இந்த அவகாசம் தேவைப்படுது கண்ணா. ஏன்னா இனி லெவன்த் ஹவரில் ஒரு தியேட்டர் அதிபர்களுக்கும் நான் எந்த சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு பார்க்குறோம், விநியோகஸ்தர்களுக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா எல்லாம் நம்மளை நம்பி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்மளால் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அந்த ஆரோக்கியமான முடிவாக தான் நான் இதை பார்க்குறேன். நான்
இது தமிழகம் முழுவதும் பரவலாவே இந்த எதிர்ப்பு இருக்கா, இல்ல குறிப்பிட்ட சில பகுதிகளில் தான் இந்த எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி?
தமிழகம் முழுவதுங்க, தமிழகம் முழுவதும் நிறைய இடத்துல இந்த எதிர்ப்பு இருக்குது. ஸோ அதை நான் கண் கூட இப்போ அதுக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த எதிர்ப்பலை இருக்கிறதுனால தானே யாருமே நமக்கு இப்போ தியேட்டர் தர மறுக்கிறாங்க.
குறிப்பா யாரையாவது குற்றம் சாட்ட விரும்புறீங்க, இவங்க தான் இவங்க செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல ஏற்கனவே இது சம்பந்தமா?
உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏற்கனவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் நிறைய இது குறித்து பேசியிருக்கேன். நான் எப்பவுமே அங்கே நான் மனசாட்சியாக சொல்கிறேன், அம்மா மீது ஆணையாக சொல்கிறேன், நான் எந்த தவறான கருத்தையும் சித்தரித்து பேசவும் இல்லை. இது வரைக்கும் என் வாயிலிருந்து வந்த கருத்துக்கள் எல்லாமே நான் உண்மை தான் பேசியிருக்கிறேன். நான் பொய்யான ஒரு விஷயத்தை போய் நான் basically I'm not a politician. நான் நல்லதை எப்பவுமே பேசுவேன். அதே மாதிரி தான் இந்த படத்தில் ஒரு நல்ல கருத்து எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வருது, இது மையப்புள்ளி யார், யார் மிரட்டுறா அப்படிங்கிறத நான் இன்னும் என்னால் ஊர்ஜிதமாக இப்போ எனக்கு சொல்ல முடியல. பட் கட்டாயமாக அந்த படம் வெற்றி தான் அவங்களுக்கு நான் கொடுக்குற பதிலடியாக இருக்கணும்னு நான் மனசார நினைக்கிறேன். நான்
இப்போ தியேட்டர் உரிமையாளர் சங்கத்தினர்கிட்ட பேச.
அவங்க என்ன சொல்றாங்க?
இல்லை, அவங்ககிட்ட பேசும்போது அதுதானுங்க. ஏன்னா யாருக்காக இருந்தாலும் ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லை. இப்போ நம்மள ஒரு ஒரு விஷயம் இருந்தாலும் அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சேதம் நடந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்கல்ல. அதில் நானும் ஒரு அக்கறையை வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு எதுவும் என்னால் வந்துடக்கூடாது. ஸோ ஒரு தோழமை உணர்வோடு தான் அவங்ககிட்டலாம் பேசி நல்ல ஒரு முடிவு எடுக்கலான்னு தாங்க இந்த படத்தேதியை நான் தள்ளி வைக்கிறேன் சார்.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சம்பந்தமான பர்செப்ஷன், கருத்துக்கள் சொல்லக்கூடிய எல்லா அனுமதியும் உரிமையும் தமிழ்நாட்டில் இருக்குன்னு பேசப்படக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரியான மிரட்டல்கள் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி. அது சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன் நான். நான் ஒன்றும் நான் சாதாரணமாக ஒரு படத்தை எடுத்து யாருக்குமே தெரியாமல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. யாருடைய மனமும் காயப்படாத வகையில் தான் இருக்கும். நான் உண்மையாகவே நல்ல கருத்து சொல்லியிருக்கேன், நல்ல கருத்து சொல்லியிருக்கேன். எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போ கருத்துரிமை அப்படின்னு சொல்லி தினமும் பேசக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எத்தனையோ கருத்து சுதந்திரம் இருக்குது இந்த பூமியில். நான் ஒரு திரை வழியாக ஒரு கருத்து சுதந்திரத்தை, ஒரு நல்ல ஒரு கருத்தை பற்றி சொல்லியிருக்கேன். அதுக்கு இதை மறுக்கப்படுது, ஆட்களை வைத்து மிரட்டப்படுகிறார்கள் அப்படிங்கும்போது அது ரொம்ப வேதனைக்குரியதாக இருக்குது. அதனால தான் நான் வந்து தமிழக அரசிடம் முறையிடுவதற்காக நாங்கள்லாம் முடிவெடுத்திருக்கோம்.
சார், இந்த பிரச்சனை சம்பந்தமா சந்திக்க முதல்வர் சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா சாமி, நிச்சயமா நல்ல விஷயத்துக்கு நம்ம சந்திக்கணும் இல்லை, நமக்கு அவங்க தானே முதல்வர்.
சரி, யாருன்னே தெரியாம எப்படி போய் புகார் கொடுப்பீங்க, எப்படி எடுத்து வைப்பீங்க?
கட்டாயமாங்க. அது இப்போ தியேட்டர், ஆமாம் ஆமாங்க, எங்கள் கூட சில தியேட்டர் அதிபர்களும் வர்றாங்க.
அது ஒரு கேள்வி.
ஸோ எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம போய் சொல்லுவதனால அது யார் என்னங்கிறது நான்.
தமிழ்நாடு.